Bigg Boss season 5ல கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டவங்க தான் வந்து அமீர் பாவனி. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே உருவான காதல் ஜோடி வெளியே வந்ததுக்கு அப்புறமும் நாங்கள் மேரேஜ் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அமீர் பாவனி இவங்க ரெண்டு பேருமே ஒரு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து நீங்கள் எப்போ மேரேஜ் பண்ணிக்க போகிறீங்க, டேட் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு அமீர் வந்து நவம்பர் 9ஆம் தேதி அப்படின்னு வந்து டேட் வந்து சொல்லியிருந்தாரு. ஏன் நவம்பர் 9 அப்படின்னா அன்னைக்கு தான் வந்து பாவனியோட பர்த்டே, அதனால அன்னைக்கே வச்சிருக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அமீர் சொன்ன இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாவனி வந்து இப்போ 3 படத்தில் ஹீரோயினாக வந்து நடிச்சிட்டு இருக்காங்களாமா. பாவனி நடிக்கிற இந்த 3 படத்துல ஒரு படத்தோட ஹீரோ பெரிய ஸ்டார் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து சொல்லியிருந்தாரு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கண்டென்ட்டுக்காக ஒரு சில பேரெல்லாம் வந்து லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்க யாருமே வந்து ஜோடியா வந்து சேரலை. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் லவ் பண்ணி வெளியும் கல்யாணம் பண்ணிக்க போற ஒரே பேர் இவங்க மட்டும்தான். அமீர் பாவனி இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இவங்களை எந்த அளவுக்கு பிடிக்கும்? உங்களோட வாழ்த்துக்களை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.